அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இந்த விழாவை சிறப்பிற்காக வந்திருக்கிற விருந்தினர்களுக்கும் எங்கள் எல்லாருடைய சார்பாக நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனாண்டாள் பிலிம்ஸ் ராமநாராயணன் சார் நூறு படம் முடிச்சு நூற்றி ஓராவது படம் சினிமாவில். இது வந்து இதனுடைய வேல்யூ என்னன்னு எனக்கும் வாசா இருக்கலாம், எங்கள் அந்த ஜென்ரேஷனால தெரியும். ஒரு நூறு படம் ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர்ன்றது அவ்வளோ சாதாரண இல்லை. அது வந்து பல பல பெரிய நிறுவனங்கள்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல தேனாண்டாள் பிலிம்ஸ் இருக்கிறதுல ஒரு பெரிய பெருமை. அந்த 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 கம்பெனியில் வேலை செஞ்சதில் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ராமநாதன் சார் இருக்கும்போது முரளி சார் வந்து அப்பாவுக்கு உதவியாக இருந்தப்போ காசியில் வந்து ஒரு பட ஷூட்டிங் நடந்தது, ஒரு கன்னட பட ரீமேக்கில். அப்போ சார் தான், ராமநாதன் சார் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணாங்க. நான் ஸ்கூலில் படிக்கும்போது ராபர்ட் ரஹீம், எம்ஏ காஜான்னு சொல்லி டைரக்டர், சூரியராஜ் சாரோட காமெடி அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலர். சுதாகர் சார் வச்சுலாம் நிறைய படம் எடுத்தவங்க. ராபர்ட் ரஹீம், ராம் ரஹீம்ன்ற பேரில் ரெண்டு பேரும் ரிட்டையர்களாக முதல்ல டைரக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ராமநாதன் சார் தனியாக படம் பண்ணாங்க. ராமநாதன் சார் வரும்போது இந்த வேலையில்லா திண்டாட்டம்ன்றது அப்போ எயிட்டிஸில் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கேப்ஷன் கொடுப்பார், நாம் பெற்ற சுதந்திரம் தேதியில் காலண்டரில் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இளைஞர்களை வந்து அந்த ஒரு கேப்ஷன் இருக்கும், பட்டம் பரங்கட்டம், சிவப்பு மல்லி எல்லாமே ஒரு கம்யூனிஸ்ட் பேஸ் படமாக தான் இருக்கும். விஜயகாந்த் சாருக்கு நிறைய அடிப்படையாக பல படங்களை வந்து ஹீரோயிசமாக கொண்டு வந்ததில் வந்து ராமநாதன் சாருக்கு பெரிய பங்கு இருக்கு. அந்த கம்பெனி, அந்த டைரக்ஷன், அந்த ஸ்கூல் வந்து இன்றைய சினிமாவை ரொம்ப முக்கியமாக அந்த மாதிரியான தயாரிப்பு சூழல் உள்ள இயக்குநர்கள் தேவைப்படுறாங்க. இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் மாத்திரம் இருந்து பிரயோஜனம் இல்லை, டைரக்டர் டைரக்டர்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. டைரக்டர் சரியா இருந்தாங்கன்னா அமைகிற டீம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் பி உவாசார் ஸ்கூல்ல இருந்து ஒரு பையன் அருண் ரவிச்சந்திரன், தம்பி சுகுமார் கொஞ்சம் எந்திரிங்க, சுமார் வாங்க மேடைக்கு வாங்க, உங்களை நான் சொல்லணும்ல, வாங்க மேடைக்கு வாங்க, மேல மேல வாங்க. சுகுமார் வந்து பி வாசாரோட அசோசியேட்டு, அருண் வந்து அவருக்கு கீழே இந்த படத்துல தூணா இருந்து வேலை செஞ்சது சுகுமார். அதை வந்து நான் வந்து ஒரு டெக்னீஷியனாகவும் சரி, ஒரு ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூ சரி, ஒரு நடிகனாகவும் உனக்கு ரொம்ப மரியாதை செய்ய கடமைப்பட்டிருக்கேன் தம்பி. உன்னை மேடை ஏற்றி அவங்களை அறிமுகப்படுத்துகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி. எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய டைரக்டராக வரணும், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றிப்பா. இதை மாதிரி ஒரு சீனியரை கையாளுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அருண் வந்து நல்ல டைரக்டர் அப்படின்றதுக்கு முதல்ல எனக்கு ஃபோனில் தான் லைன் சொன்னாப்புல. அப்பாவா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டயர்டு டே, இன்னைக்கு கவர்மெண்ட்ல கூட்டி கொண்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட போறாங்க, நிறைய பிள்ளை பார்க்குறேன்னு அவ்வளோ பேத்துக்கு அப்பாவை நினச்சி டயர்டா இருக்கு அப்படின்ட்டு கதை சொல்லும் போது என்னன்னா, வெறும் ரெண்டு விதமான அப்பா தான். ஒன்று, அப்பா செய்யறதெல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பான், மயன் பையன் பண்றதை பூரா என்கரேஜ் பண்ணுவார், நீ பண்ணுடா பார்த்துக்கலாம். நான் உதாரணமா குடிக்கிறாங்க, குடி, அம்மா வந்து திட்டம், சில அப்பா என்ன பண்ணுவான், இப்ப நல்லா நல்லா இருப்பானா உருப்பிடுவானா நாசமா போனா அப்பாவே சொல்லுவாங்க. அந்த ரெண்டு வகையான அப்பா தான் சினிமாவில தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு அப்பாவை தாண்டி என்ன பண்ண முடியும், என்ன சொல்ல போகும்போது ஹோலா ஒரு பிலிம்ல வந்து இந்த கேரக்டர் வந்து படம் முடிஞ்சு வரும்போது ஒரு நடிகனா இளவரசி எப்படி ஒரு கதாபாத்திரம் தேர்ந்தெடுக்கலாம்னா, படம் முடிஞ்சு வெளியே வரும்போது இந்த கேரக்டர் ஒரு சீனாவது ஞாபகம் இருக்குமா, இந்த கேரக்டர் வெளியே வரும்போது இந்த இளவரசு நடிச்சார் அந்த கேரக்டர் நான் அவ்வளவுதான் நான் யோசிப்பேன். ஏன்னா அதுக்கு மேல ஒரு படத்துல ஹீரோ ஹீரோயினை தாண்டி ஒரு காமெடியனை தாண்டி வில்லனை தாண்டி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு சீன் கிடைக்கிறது கேரக்டர் கிடைக்கிறது கஷ்டம். பட் இந்த படத்தை ஒதுக்க முடியல. அந்த பையன் பிரசன்ட் பண்ணும்போது ஷார்ட் ஆர்டரா சொன்னாப்ல. நான் அடிப்படையாக ஒரு கேமராமேன் இருக்கும்போது ஒரு சீனை கேட்கும்போது ஷார்ட் ஆர்டரா சொல்லும்போது மண்டையில படம் ஓட ஆரம்பிக்கும். அருண் சொன்னதுக்கப்புறம் நான் எதுவுமே இல்லை சரிப்பா அப்படின்னு போயிட்டு ஃபர்ஸ்ட் டே சீன் வந்து பண்ண போகும்போது இந்த ஷாட் இது வரைக்கும், இந்த ஷாட் இது வரைக்கும், இந்த ஷாட் இது வரைக்கும் சொல்லணும்னா ஒரு டைரக்டரோட கிளாரிட்டி, ஒரு ப்ரொடியூசருக்கு என்ன தேவைன்னா இன்னைக்கு எடுக்க போறது சீன் என்ன, இன்னைக்கு போட்டிருக்க பிரேக் டவுன் என்ன, யார் யார் நடிகர், எத்தனை மணிக்கு வரணும், எப்போ போகணும், இன்னைக்கு இந்த சீன் இந்த லொக்கேஷன் முடிஞ்சிருமாங்கிறதுக்கு ஒரு டைரக்டர் கொடுத்துட்டா இன்னைக்கு அப்பா ஒரு பெரிய இமாலய சாதனை வந்தது மாதிரி இருக்கும் ப்ரொடக்ஷன். ஏன்னா எந்த சீன் எப்படி முடியுது என்ன முடியுதுன்னு தெரியல. நடிக்க போகும்போது மூணு நாலு கேமரா இருக்கு, வேற ஆங்கிள் வருது, வேற மேக்கிங் வருது, எந்த ஷாட்டு மாஸ்டர் ஷாட்டா வரும், எந்த ஷாட்டு எங்கே இன்டர்கட் ஆகும்னு தெரியல. ஆனா இந்த படத்துல அந்த குழப்பமெல்லாம் வேலை செஞ்ச அருண் உனக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு சினிமாவுக்கு தேவை அருண் மாதிரி P Vasu sir. P Vasu sir ஏன் அடிக்கடி பி வாசு சார் சொல்றேன்னா எடிட்டோரியல் டைரக்டர். நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு ஷெட்யூலு பி வாசு சார் நடிக்க போனாலோ ஒரு கேமரா பண்ண போனாலோ டேட் இத்தனை தேதியிலிருந்து இத்தனை தேதிக்கு டைம் சொன்னா அந்த டைம் நீங்க கிளம்பி போயிடலாம். அவ்வளோ ரெஸ்பான்சிபிள் பர்சன். ஒரு ஸ்கூல் வாசு சாருங்கிறது பாரதி ராஜா மாதிரி, மணிரத்னம் மாதிரி. வாசு சாருங்கிறது ஒரு பிராண்ட். பிராண்ட்னா எடிட்டோரியல் டைரக்டர், டிசிப்ளின் டைரக்டர். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அவருடைய இடத்தை ஃபில்அப் பண்றதுக்கு இந்த தலைமுறை டைரக்டர் வாய்ப்பு கிடைச்சா அவன் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அத்தனை ஹீரோஸோட ஒர்க் பண்ணியிருக்காரு, அத்தனை நிறுவனோட வேலை செஞ்சிருக்காரு. ஒரு டைரக்டர் அவ்வளவு நாள் ஜேர்னி பண்றதெல்லாம் அவ்வளவு சாதாரணமா கிடையாது. வாசு சார், உங்களுடைய பிளெஸிங்ஸ் இந்த பசங்களுக்கு இருக்கிறது எப்பவுமே ரொம்ப நன்றி சார். படத்தோட இந்த படத்தை இப்போ நடிக்கும்போது வந்து தம்பி ஹரிபாஸ்கர் ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு அவர் பெரிய யூடியூப்ல, நமக்கு வந்து யூடியூப் இன்ஸ்டாலாம் வந்து இப்போதான் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு பெரிய அறிமுகம் இல்லை. அது சினிமாக்காரங்கிற திமிரில் இல்லை. அது மேலே நமக்கு எலக்ட்ரானிக் இதில் வந்து மேக்சிமம் வாட்ஸ்அப் இல்லைன்னா ஏதாவது படங்கள் சினிமா பார்த்த விமர்சனத்தோட அதிகமாக பார்த்ததில்லை. பட் ஹரிபாஸ்கர் அதில் பேசுகிறாருன்னா யூடியூபர்ஸோட நிறைய பேரோட நடிச்சிருக்கேன். அவங்க என்னன்னா அவங்க ஸ்டார்ட் கேமரா அவங்களே பேசிடுவாங்க. அவங்களுக்கு எங்கே ரியாக்ஷனை சேஞ்ச் பண்ணுறது எதுவும் வராது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லைவ் லைவ் அவங்க பேசி பழகிடுவாங்க. எந்த இடத்துல என்ன மாடுலேஷன் வரணும், இந்த மாடுலேஷன் இப்படி கட் பண்ணலாம், எந்த இடத்துல பாஸ் விடணும், இந்த கண்டிஷன்லாம் யூடியூபராக இருக்கும்போது தெரியாது. ஏன்னா அவங்க பேசிடுவாங்க. ஆனா சினிமாவுக்கு வரும்போது ஒரு டைரக்டரோட கட்டுப்பாட்டுல இந்த வசனத்தை இப்படி பேசணும், இந்த இடத்துல நீ பிரேக் பண்ணு, அவங்க அந்த இடத்துல பேசுவாங்க. அவங்க பேசும்போது நீ சும்மா நின்றக்கூடாது, உன் கை எங்க இருக்கணும், கால் எங்க இருக்கணும், இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது கன்ஃபியூஸ் ஆயிடும். சினிமாவில் ஆக்டிங்க்கும் யூடியூபர் தனியா பண்றதுக்குமான வித்தியாசம். அதை சினிமாவில் இருக்க போற அறிவாளி அவங்க கம்மின்றக்கா சொல்லவில்லை. அந்த பட பயிற்சி, நடிப்பு பயிற்சி. ஹரிபாஸ்கர் வரும்போது சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டே அப்சர்வ் பண்ணும்போது டக் டக்னு நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க.
அப்புறமா தான் நான் தம்பிகிட்ட பேச ஆரம்பித்தேன். எனக்கு அந்த பாயிண்ட்டை பேசும்போது எனக்கு என்னன்னா, எனக்கு களவாணி படத்தில் விமல்கிட்ட நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன இன்டிமேசி இருந்துகிட்டே இருக்கும். அந்த பாயிண்ட்டை அவனை திட்டுறது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒரு சின்ன பாசம் ஒன்று நம்ம நடிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நடிக்கிறதை தாண்டி ஒரு ப்ளூடூத் மாதிரி உள்ளார போய் ஒரு கம்பியில தந்தியில் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் அந்த அந்த கேரக்டரோட. அது மாதிரி ஹரிபாஸ்கர்கிட்ட எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கனெக்ட் இருந்தது. என்னோட என்னோட திருமதி உமா ம மகின்னு சொல்லி வந்தவங்க. ஒரு ஃபேமிலி அப்படின்னா என்னன்னா, வழக்கம் போல அப்பா சொன்ன திட்டுற பண்ணு. இதுல வந்து ஒரு காமெடியா போயிட்டே இருக்க படத்துல அப்பா திட்டிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு சீன்ல வந்து அப்பா என்ன பண்ணுவாரு, அம்மா கோச்சிட்டு அம்மா அம்மாவுக்கு மகனுக்கு சண்டை வந்துடுது, பேச மாட்டாங்க. இப்ப அம்மாவை மகனை சமாதானப்படுத்துறதுக்கு எப்பவுமே அப்பா மகனை திட்டுற அப்பா மகனை கூப்பிட்டு சமாதானப்படுத்தணும். அம்மாவுக்கு மகனுக்கு சண்டை, அப்பா கூப்பிட்டு எப்பவுமே மகனை கரிச்சு கூட்டுற அப்பன் மகனை சமாதானப்படுத்தி அம்மாட்ட போய் பேசுறா அப்படின்னு சொல்லணும். அது சீனை சொல்ல முடியாது, படத்துல பாருங்க. அந்த சீனுக்கு நான் சொன்னதுக்கு அப்புறம் கீழே இறங்கி போயிடுவார். அந்த சீனை நான் இல்லை, டப்பிங்ல பாக்குறேன். போய் அம்மா மகனும் பாக்குற சீனு. நான் நடிகை அந்த படத்துல நான் தான் சொல்லி கீழே அனுப்பிச்சிருக்கேன். போய் அம்மாட்ட மகன் பேசுற சீனு. மேடம் நீங்களும் சரி ஹரி, ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடியான எமோஷன் இருந்துச்சு தம்பி. எனக்கு ரொம்ப கண்கலங்கி நான் ஒரு மாதிரி திருப்பி திருப்பி போட்டு பார்த்தேன். அது நிச்சயமா ஆடியன்ஸை வந்து ரொம்ப டச் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அது ரொம்ப நல்லா இருந்தது. உமா திரும்பி நல்ல ஒரு எனக்கு எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள்ல நடிச்ச எனக்கு ஒய்ஃபா நடிச்சவங்க ரொம்ப என்ன சொல்றது, அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ அழகா உட்காரும். அதுல வந்து திருமதி உமா அவங்களோட ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு இன்டிமசி இருந்தது. அதே மாதிரி மகிமா நீயும் நல்லபடியா வரணும். வாழ்த்துக்கள் மேடம். ஒரு தமிழ் மொழி பேச தெரிஞ்ச ஒரு மேற்கத்திய அழகி லாஸ்லியா, ஒரு மேற்கத்திய அழகி. பிக் பாஸ் வரும்போது நமக்கு கொஞ்சம் உப்புன மாதிரி இருந்தாங்க, வேற ஒரு ஒரு இதர் இருந்தது. அதுல இருந்த ஒரு ஸ்ட்ராங் சென்டிமெண்ட், அவங்க ஃபேமிலி சென்டிமெண்ட். அவங்க பிக் பாஸ் போகும்போது ரயன்லாம் உள்ள இருக்கும்போது எல்லாரும் வந்து தோல் உரிச்சு காட்டுற மாதிரி அங்க ஒரு பிளேயா அது கேமா நிஜமானு ஒன்றும் புரியாம ஒரு மன நெருக்கடிக்குள்ள இருக்கிறவங்களுடைய எல்லா விதமான எமோஷன் வெளியே வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஒரு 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 நட்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்ட ஒரு நட்பு தான் இந்த அழகியோட. எங்களோட காம்பினேஷன் கம்மி. ஆனா அதுல என்னன்னா, ஒருத்தனை சந்தேகிச்சுட்டே இருக்கணும், ஒருத்தனோட வெறுப்புல இருக்கணும், டக்குன்னு லவ் பண்ணணும், அவனுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வரணும். அது மாதிரி ஒரு சின்ன காம்ப்ளிகேட்டடான பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் லஸ்லியா, நல்லா இருக்கணும், வாழ்க்கை வரும் வாழ்க்கை. அதுக்கப்புறம் அந்த அமுல் பேபி டப்பாவில் ஒரு பையனை கூட்டி போடுறான் அப்படின்னு இருப்பான். அது மாதிரி ஒரு பையனை கூட்டி கொண்டாந்து அந்த பையன் மியூசிக் போட்டிருக்காரு படத்துக்கு அப்படின்றாங்க. சினிமாவில் இளமை வருது, குழந்தைகள்லாம் வந்துருச்சு மியூசிக் டைரக்டர் பார்க்கறதுக்கு இன்னும் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தாண்டல. எப்படி நீங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலையா? பாட்டு எல்லாரும் போட்டுறீங்க. இந்த படம் உங்களுக்கு நிச்சயமா ஒரு சேலஞ்ச். ஏன்னா உங்க ஏஜுக்கு உங்களுடைய இன்ஜினியரிங் மென்டாலிட்டிக்கும் உங்களுடைய சவுண்ட் ஸ்கீமுக்கும் இது டோட்டலா ஒரு எமோஷனல் பேஸ்ல இருக்கும். ஸோ எப்படி பண்ணிருக்கீங்க சேலஞ்ச் டு you. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி.
என்ன காமெடி என்ன, ஐயா கூட ஒரே ஒரு சீன் தான் நடிச்சேன், ரொம்ப நல்லா நடிச்சாரு. அது படத்தோட கேமராமேன் குலோத்துங்கன். இப்ப எல்லாரும் என்னன்னா ஆம், எல்லா ப்ரெஷரும் கொண்டாந்து கேமராமேனா தான் போடுவாங்க. அருண், நீங்க கூட அதுல ஒரு உதவி இல்லை. மொத்த ப்ரெஷரும் கொண்டு போய் கேமராமேன் தலையில போட்டுறணும். குலோத்துங்கன் வந்து மூச்சு கூட ஆ ரெடி ரெடி ஆ ஆ, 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 ஊ, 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 இல்ல, இல்ல, ஊ, ஊ, ஊ. என்னடா நடக்குதுங்க, இந்த பக்கம் ஒரு பக்கம் கையாட்டுறான் காலாட்டுறது கேமராமேனுக்கான ப்ராக்டிஸ். ஏன்னா ஒரு சின்ன இடம், பெரிய விஷுவலா பெரிய கிராண்டான ஒரு கம்போசிஷன் வைக்க முடியாது, கலர்ஃபுல்லா ஒன்றும் பண்ண முடியாது. நான் நடிச்ச சீன்லாம் வந்து ஒரு ஹவுசிங் போர்டு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சோட ஒரு டபுள் பெட்ரூம் வீடு, அது லென்ஸே பெரிய ஒயிட் லென்ஸ் வச்சா தான் முழு வீட்டையும் காமிக்க முடியும். அதுக்குள்ள ரொம்ப போராடணும். அவர் கிடைச்ச டைம்ல அவரால் முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு செட்டில் ஒரு ஷூட் முடிச்சுட்டு இது நடந்து லைட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு கிரீன் லைட் வச்சு அதுக்குள்ள ஒர்க் பண்ணணும். சும்மா பிரேக் டவுன்லாம் போட்டிருந்ததான்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்படி இருந்தா தான் முடிக்க முடியும். அந்த கண்டிஷனுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு டெக்னீஷியன் பழகிட்டா அதுக்கப்புறம் he can survive. எல்லாரும் வந்து இந்த படத்துல வந்து இந்த படத்துல மிகப்பெரிய வெற்றியை பல படங்களும் நடிச்சிட்டு இருக்கேன். இந்த படம் ஒரு ட்ரெண்ட் செட்டை உருவாக்கணும். டைரக்டர், ஹீரோ, ப்ரொடியூசருக்கும் ஒரு பெருசா இருக்கணும். சார், my dear sir, உங்களை விட்டு நிதின் சார், உங்களை விட்டு நான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கேன். Welcome to Madras film industry sir. My wishes to you. வாய்ப்புக்கு நன்றி. பேசணும் இந்த படத்தை பத்தி நிறைய பேசலாம். இன்னும் நிறைய பேர் பேசுறது உங்களுக்கு பசிக்கிற நேரத்தில் உங்க கூட ரொம்ப கொள்ளக்கூடாது. Thank you very much Manjana. Sorry, ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்.